அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருக்கிறது உச்சநீதிமன்றம். மதுரை அருகே லஞ்சம் பெற்ற வழக்கில் கைதான அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருக்கிறது உச்சநீதிமன்றம். இது குறித்து கூடுதல் தரவுகளுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன், அங்கித் திவாரிக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் குறித்த கூடுதல் தரவுகள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
ஆ வணக்கம் சூர்யா. ஆஹ் அதான் அந்த வழக்கு பின்னணி வந்து என்னன்னா, அதான் மதுரை அமலாக்கத்துறை அதிகாரியான Ankit Tiwari திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர் சுரேஷ் பாபுவை மிரட்டி ஆஹ் லஞ்சம் பெற்றதாக, அதாவது ரூபாய் நாற்பது லட்சம் லஞ்சம் பெற்றதாக தான் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையால் ஆஹ் கைது செய்யப்பட்டார். ஆஹ் இந்த நிலையில்தான் அமலாக்கத்துறை அந்த தனது அதிகாரி Ankit Tiwari மீதான லஞ்ச புகார் தொடர்பான விசாரணையை ஆஹ் தமிழ்நாடு லஞ்ச தடுப்புத்துறையிலிருந்து சிபிஐக்கு மாற்றக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. Ankit Tiwari தொடர்பான விசாரணைகளை வந்து மாநில அரசு ஒத்துழைக்கவில்லை என அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருக்கின்றது. பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் தங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு தேவையான எஃப்ஐஆர் கூட தங்களுக்கு தரப்படவில்லை என அமலாக்கத்துறையானது உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மீது குற்றம் சாட்டியிருக்கின்றது. குற்றங்கள் தொடர்பான தகவல்களை தமிழக அரசு வேண்டுமென்றே வெளியிடாததனால் விசாரணை விசாரணையை மேற்கொள்ள முடியவில்லை அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வந்து தந்த மனுவில் உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றது. ஸோ தமிழக அரசு இந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறை அமலாக்கத்துறைக்கு ஒத்துழைப்பு அளிக்கவில்லை என்றும் அமலாக்கத்துறை சார்பில் இந்த விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேல் சட்டவிரோத மணல் கடத்தல் தொடர்பான பண மோசடி வழக்கு விசாரணையில் மாநில அரசின் தலையீடு உள்ளது. ஸோ இந்த திண்டுக்கல் அதிகாரி கைது செய்யப்பட்ட போது அங்கு சென்று அவர்கள் பரிசோதனை மேற்கொண்டு அந்த நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் சம்பந்தமான சட்டவிரோத மணல் கடத்தல் தொடர்பான ஆவணங்களையும் எடுத்து சென்று விட்டார்கள். இதன் மூலமாக பிற குற்றவாளிகளை தப்பிக்க செய்வதற்கு தமிழக அரசு முயற்சி செய்கிறது என்ற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டையும் கடந்த முறை விசாரணையின் பொழுது அமலாக்கத்துறை சார்பில் உச்சநீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த நிலையில்தான் அங்கித் திவாரிக்கு ஜாமீன் வழங்குவது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து முடிவு செய்யலாம் என உச்சநீதிமன்றமானது கடந்த விசாரணையின் பொழுது உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில்தான் அங்கித் திவாரிக்கு ஜாமீனானது மறுக்கப்பட்டு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருந்தது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது அந்த ஜாமீன் மனுவை நிராகரித்திருந்தது. ஏனென்றால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் அங்கு சென்று மேற்கொண்டு தகவல்களை பெற்றுக் கொள்ளுமாறு உச்ச அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு அங்கித் திவாரியின் ஜாமீன் மனுவானது நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதனை எதிர்த்து Ankit Tiwari சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு தான் உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் கே வி விஸ்வநாதன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுதுதான் நீதிபதிகள் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ள அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரிக்கு ஜாமீன் வழங்குவதாக, இடைக்கால ஜாமீன் வழங்குவதாக நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் சில நிபந்தனைகளையும் அவர் அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் வந்து சாட்சிகளை தொடர்பு கொள்ளக்கூடாது, ஆதாரங்களை கலைக்க முயற்சி செய்யக்கூடாது, தமிழகத்தை விட்டு வெளியே செல்லக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும் என்று பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டு தற்பொழுது அங்கித் திவாரிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்கின்றது. சூர்யா.
அங்கித் திவாரிக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இடைக்கால ஜாமீன் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி ஆண்டன்.